என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே யாருக்கெல்லாம் பாண்டியன் பொண்ணுக்காக செம்மையாக இறங்கி வேலை செய்கிறது, பொண்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்ட்டு நேர்மையாக நடந்துக்கிற பாண்டியனை பார்த்து பார்க்கவே சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாண்டியன் சூப்பர் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இதுக்கு தான் கோமதி கத்துச்சு பறந்துச்சு, பொம்பளை பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டாங்க, அனாவசியமாக கேள்வி கேட்பாங்கன்னு. ஆமாம், என்ன பண்ணுறது, கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் கோர்ட்டு கேஸுன்னு வந்தால் இழு கிளி கிளின்னு கிழிச்சு தான் எடுப்பாங்க. இது ஏற்கனவே விதி படத்தில் பார்த்துருக்கோம் இல்லையா, என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு மனோரமா சொல்லும். அந்த மாதிரி என்ன அப்பளம் பொறிக்கிறீங்களோ இத்தனை ஆம்பளைகளுக்கு மத்தியில் படபடபடங்குது இந்த கூண்டில் வந்து நின்னாலே அப்படிம்பாங்க. அது மாதிரி தான். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அப்பா வந்து பிள்ளைய ட்ரைனிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அரசி வந்து அப்பா சொல்கிறது தட்டாமல் கேட்குறாங்க. அடுத்த மாதம் வாய்தாவை தள்ளி வச்சிடறாங்க. கோர்ட்டுனாலே நீதிமன்றம் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு பதில் வாய்தா மன்றம் அப்படின்னு வச்சா சூப்பராக பொருத்தமாக இருக்குங்க. பத்து வருஷம் ஆச்சு எங்கள் கேஸ்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, இன்னும் ஒன்றும் முடிகிற மாதிரி இல்லைங்க. வாழ்வாதாரத்தோடு இணைஞ்சது தான் சீரியல். நான் சொன்னது அது கரெக்டாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வாய்தானோன்னு வெளில வந்துடுறாங்க. ஐயோ இதை நான் சொன்னேன் கேட்டீங்க? கோமதி இருந்துட்டு கத்துறாங்க, வேணாண்டின்னு கேட்டியா அம்மா விடுமா அப்படிங்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா அந்த கும்பல் வந்துட்டு வா சத்தி குமார் வா போவோம் அப்படின்னு முத்துவேல் கூட்டிகிட்டு போறாரு. முத்துவேல் என்னங்க ரோபோ மாதிரியே பண்ணுறாரு, கொஞ்சம் கூட ஒரு ஆக்டிவேஷனே இல்லை. சக்தி வேலாவது துய்யி துய்யின்னு குதிக்கிறாரு, கால கால ஆட்டுறாரு, வாழ ஆட்டுறாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் முத்துவேல் கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பா என்ன கேள்வி கேட்குறாங்க, இதெல்லாம் தேவையா, ஆச்சா மூச்சான்னு கத்திட்டு கிடக்குதுங்க. அடுத்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அதையே தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியல, அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறான்னு புரியலையே. அண்ணே என் புள்ள மறுபடியும் ஜெயிலுக்கு தான் போயிடுவானா, டே இருடா பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. உன் மவன் என்ன என் பேச்சை கேட்டீங்களா, நான் அவங்க பக்கட்டே போகாதீங்க, அவங்க எதுக்கெடுத்தாலும் வந்து சண்டை போகிறாங்க, நான் சொன்னேன்ல எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், இனிமேல் என் புள்ள எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு பாண்டியனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், போகாத போகாதன்னு கேட்டியாடா அப்படின்னு குமாரை தான் திட்டுறாங்க. குமார் ஒன்றுமே சொல்லலைங்க, பாவம் அப்படியே பிடிச்சி வச்ச குத்து மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தா அண்ணே என்னண்ணே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ஒன்றும் பண்ண முடியாது, வக்கீல்கிட்ட பேசிட்டேன், அவங்களா கேஸை வாபஸ் வாங்கினா சரியா, இல்லைன்னா இது வந்து எத்தனை ஏழு வருஷம் பத்து வருஷம் கூட கிடைக்குமா, ஏன்னா அதுவும் கல்யாணம் போனால் கடத்திட்டு போயிருக்கான், அதுக்கு சாட்சியாக ஊரே இருக்குது, இவன் கொடுத்த வாக்கு மூலத்தையும் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆமாம் நான் கடத்திட்டு தான் போனேன், உங்களை அசிங்கப்படுத்த தான் பண்ணேன்னு எல்லாத்தையுமே வாக்குமூலம் கொடுத்து வச்சுருக்கேன் உங்கள் புள்ள அப்படின்னு வக்கீல் சொல்லிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறது, என்னென்ன பண்ணணும், போய் மன்னிப்பு கேட்டு ம இது வாங்க கேஸை வாபஸ் வாங்க சொல்ல வேண்டியதான். மன்னிப்பு கேட்டாலும் அவன்லாம் திமிரு பிடிச்சவனே, அதெல்லாம் மன் ஒன்றும் வாபஸ் வாங்க மாட்டான் அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நான் சொல்கிறது அவ்வளோதான், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு முத்துவேல் சொல்கிறாங்க. அப்போ திறந்துட்டு ஆமாம் சொல்கிறது சரிதான், இங்கே பாரு சத்திவேலு நீயும் குமாரும் போயிட்டு வேணாம், நீ கூட போக வேணாம் குமார், நீ மட்டும் போயிட்டு தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் உங்கள் பொண்ணு வாழ்க்கையில் நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்கிருங்க அத்தைன்னு அத்தைகிட்ட மட்டும் சொல்கிறா போதும்டா அப்படின்னு அப்பத்தா சொல்லுது. ஆ அதெல்லாம் முடியாது ஆ இவன் காச்சா மச்சான்னு கத்துறாங்க. உடனே குமார் அம்மா மட்டும் என்ன பண்ணுறது, பெத்த பிள்ளையாச்சே நான் போகிறேன் அப்படின்னு கிளம்புது. உடனே வந்துட்டு நீ போனாலாம் மன்னிக்க மாட்டாங்க, குமார் போகணும் அப்படிங்கிறாங்க. சரி வாடா அப்படின்னு குமாரும் அவங்க அம்மாவும் போகிறாங்க. போயிட்டு வாசலில் நிற்கிறாங்க. போயிட்டு கோமதி கோமதி ராஜி ராஜின்னு கூப்பிட்றாங்க. என்ன சித்தி குரல் கேட்குது அப்படின்னு ஓடியாருது ராஜி. எல்லாரும் வராங்க, சித்தி வாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் குமாரை பார்த்துட்டு ம் அப்படின்ட்டு இவனா அப்படின்னு திரும்புகிறாங்க.
என்னை பார்த்தோன்னே என்னமோ படம் எடுக்கிற மாதிரி பார்க்குதுங்க. அப்போ தான் டே எதுக்குடா வந்து எல்லாம் துள்ள போகிறாங்க. ராஜி சித்தி இருந்துட்டு இருப்பா இருப்பா, நாங்கள் வந்து சண்டை போடுறதுக்கா வந்திருக்கோம், பார்க்கையில தெரியலையா அப்படிங்கிற பாண்டியன் வந்து தடுக்கிறாரு. கொஞ்சம் அமைதியாக இருங்கடா, இப்போ என்னடா உங்களுக்கு பிரச்சனைனா அப்படியே நின்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னம்மா எதுக்குமா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே நான் எந்த தப்பும் எதுவும் வந்து சண்டை போடுறதுக்காக வரலண்ணே, எந்த தப்பு தண்டாவுக்கும் நாங்கள் வரலண்ணே. ரெண்டு பேருக்குமே கோர்ட்டு கேஸ்னு அலையிறது ரெண்டு குடும்பமே கஷ்டமாக தான் இருக்குது, அசிங்கமாக தானே இருக்குது. நம்ம விட்டு உங்கள் பிள்ளையும் உங்கள் வீட்டு பிள்ளையும் அங்கே கோர்ட்டுக்கு போய் ஓயாமல் சண்டை சச்சரவுன்னு வரும். எங்கள் வீட்டு பிள்ளையும் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டானே, அவன் வந்து ராஜியை கூட்டிகிட்டு போயிட்டானே, அந்த வீட்டு பொண்ணையும் அசிங்கப்படுத்தணும்னு அதை மனசில் வச்சுக்கிட்டானே, அதுவும் அவங்க அப்பா சொல்லி சொல்லி இந்த மாதிரி மனசில் ஏறி போச்சுன்னு தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன் அத்தச்சி அப்படின்னு சொல்லிட்டு கோமதிட்டு வராங்க. ராஜி நீனாவது பண்ணுடி இந்த கேஸை, இந்த கேஸா அப்படின்னு கதிர் துள்ளிக்கிட்டு வர, இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் வாபஸ் வாங்கினா நல்லாயிருக்கும், என் பிள்ளை திருந்திட்டான், இனிமேல் உங்கள் வீட்டு பக்கமே வரமாட்டான், எந்த இதுக்கும் வரமாட்டான், இது மாதிரி நீங்கள் ஆயிரம் வாட்டி சொல்லிட்டீங்க அப்படின்னு இங்கே சரவணன்னு இங்கே செந்திலன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டாங்க தான் இல்லைங்களா, ஆனால் இப்போ தான் தெரிஞ்சிருச்சுல ராஜியை கதிர் கல்யாணம் பண்ணல கூட்டிகிட்டு போகலன்னு, அதனால என் புள்ள மனசு மாறிடுவான் அப்படிங்கிறாங்க. குமார் அப்படியே தலையை தொங்க போட்டுக்கிட்டே நிற்கிறான். பார்க்குறாங்க கதிர், என்ன அத்தை நீங்கள் தான் இது பூரா சொல்லிட்டு இருக்கீங்க, சொல்ல வேண்டிய ஆள் எதுவுமே சொல்லலையே, என்னப்பா சொல்லணும்? ஆமாம் நான் திருந்திட்டேன், இனிமேல் நான் உங்கள் பக்கத்தே வரமாட்டேன்னு அங்கேருந்துல வார்த்தை வரணும், அது வரலையே, அப்போ நீங்கள் தானே சொல்கிறீங்க, என்ன அத்தை அப்படிங்கல. டே குமார் சொல்லுடா அப்படிங்கிறாங்க. ஆ அம்மா அது வந்து அப்படிங்கிறாங்க. சொல்றியா என்ன அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் அடித்தாலும் அவன் சொல்ல மாட்டான் சித்தி, ஏன் சித்தி உங்களுக்கு இதெல்லாம் விடுங்க சித்தின்னு இங்கே ராஜி சொல்ல, அப்போ தான் சொல்கிறாங்க அவன் தலை குனிஞ்சு நிற்கல தெரியலையா அப்படிங்கிறாங்க குமார் அம்மா. அவன் இருக்கிறான், யார் இல்லைன்னா இது தலை குனிகிறது கவுத்துறா கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு இங்கே கதிர் கத்திக்கிட்டே கிடக்குறாரு. வீட்டு மருமன் வந்துட்டு என்ன பேச்சு பேசுகிறேன் பாரு அப்படின்னு குமார் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குது, அடடா மன்னிப்பு கேட்குறானே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ராஜி கதிர் ம பாண்டிய மாமா எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, இந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்க, நான் எந்த தப்பும் இனிமேல் பண்ண மாட்டேன், ஏதோ எங்கள் வீட்டு பிள்ளையை நீங்கள் கடத்திட்டு போயிட்டீங்க அப்படிங்கிறக்காக தான் நான் இப்படிலாம் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு நன்றி கேட்குறேன், மன்னிப்பு கேட்குறேன் குமார். பார்க்குறாங்க ஐயோ அப்படின்ட்டு. அப்புறமா அரசியை பார்க்குறாங்க. அரசியை பார்த்தோன்னா இன்னும் அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்கலைங்கிற மாதிரி கோமதி பார்க்க, என்னை மன்னிச்சிருங்க அத்தை, அரசி நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், பாவம் நீ என்னை நம்பி வந்த, உன்னை நான் நம்பிக்கை துரோகமாக உன்னை கெடுத்துட்டேன், உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, வேணா உங்கள் மாப்பிள்ளை வீட்டில் கூட நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படிங்கிறாங்க. பாண்டியன் கோமதியை பார்க்க என்ன பண்ணலாம் அப்படிங்கல, விட்டுருங்க பாவங்க, எங்கள் எங்கள் அண்ணன் பையன் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டான் அப்படிங்கிறாங்க. ராஜி வந்துட்டு ஆமாம் மாமா எங்கள் அண்ணன் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டான் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் குமார் பார்க்குறான், இருங்கடி இருங்க உங்களுக்கு நான் வச்சுக்கிறேன்டி கட்டுறேன்டி சீக்கிரமே அப்படிங்கிற மாதிரி பாட அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி நாங்கள் கேஸை வாபஸ் வாங்குறோம். ஏன்னா குமாரும் நம்ம பாண்டியனும் பொண்டாட்டியும் போய் தனியாக பேசுகிறாங்க, இந்த மாதிரி ஓயாம ஓயாமல் கேஸு கேஸுன்னு அலைய வேணாம், அதனால விட்டுருவோம் அப்படிங்கிறதுனால சொல்லிக்கிறாங்களா. சொன்னோன்னே ராஜி மீனா எல்லாரும் ஆமாம் மாமா வேணாம், நம்ம நல்ல பேர் எடுத்துக்குவோம், அவங்க கெஞ்சி கேட்குறாங்க, அப்படியே போனால் போதுன்னு சொல்கிற மாதிரி பண்ணிக்குவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி அப்படின்ட்டு வெளில வராங்க. சரிப்பா நாங்கள் பேசிட்டோம், என்ன பண்ணுறது, போயிட்டு போகுது, சொந்தக்காரலாம் ஆயிட்டீங்க அப்படிங்கிறனால நாங்கள் கேஸை நாங்கள் நாளைக்கே வாபஸ் வாங்கிறோம் போதுமா அப்படிங்கிறாரு பாண்டியனும் கோமதியும். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குமார் புடுக்கு புடுன்னு போகிறான் பார்த்தீங்களா, போகவும் பார்க்குறாங்க, பாத்தியா அண்ணன் திருந்தவே இல்லை அப்படின்னு ராஜி சொல்ல, அடியே விடேண்டி, அவன் ஏதோ போயிட்டாண்டி, எல்லாருக்கும் உள்ள மனசில் உள்ளதானடி, அவன் போயிட்டான் விடு, நான் மன்னிப்பு கேட்கிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்படின்ட்டு போகிறாங்க. கோமதியும் பரவாயில்ல அத்தாச்சி நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு போயிடறாங்க. போனதுக்கப்புறம் என்னாச்சு என்னாச்சுன்னு அங்கே உள்ள கேட்குறாங்களா, வாசல்ல நிற்கிதுங்க முத்துவேல் வீட்டில். அப்போ குமார் அம்மா சொல்லுது, அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்க, கேஸை வாபஸ் வாங்கிடுவாங்களாம் அப்படின்னு ஒன்று. பாத்தியா என் மக அப்படிப்பட்டவன் இல்லைன்னு நான் தான் சொன்னேன்ல, வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டால, இதுதான்டா வாழ்க்கை, கொஞ்சம் மனசு விட்டு கொடுத்து போயிட்டாலே இந்த மாதிரி மனசு மாறியாச்சு. இதே இடத்துல அவங்க வந்து உங்ககிட்ட வந்து கெஞ்சி கதறி கேட்டிருந்தாலும் கூட நீலாம் உச்சாணி கும்பல உட்காந்துருப்ப, மன்னிச்சிருப்ப அப்படின்னு நம்ம சக்தி வேலை பார்த்து அவங்க அப்பா அம்மா கேட்குதா, ம் ம் சரி விடு, ஏதோ மன்னிப்பு மன்னிப்பு கேட்டாச்சுல அதனால தானே பண்ணாங்க, இல்லைன்னா பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறாங்க. குமார் அப்படியாடா அப்படின்ட்டு வீட்டுக்குள்ள போகிறாங்க. அவன் போயிட்டு ஆ ஆன்னு குத்திக்கிறான், எதுக்குடா குத்திக்கிற அப்படிங்கல, போய் போய் அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்களே அப்படின்னு அப்படியே வேதனையாக இருக்குது. விதியை நினைக்கிற, விடுறா விடுறா, நம்ம காலில் விழுகிறது காரியம் ஆகிறதுன்னு பார்த்துக்க, நாட்டையே காலில் விழுந்து பிடிச்சிருக்கிறாங்க, நீ என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்கள போட்டு ஆட்டி படைக்கணும் அப்படின்னு இங்கே சவாதம் எடுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா அப்படின்னு ராஜி சொல்லுது. ஏன்ப்பா? இல்லை எங்கள் வீட்டில் இவ்வளோ அநியாயம் பண்ணியும் நீங்கள் மன்னிச்சிட்டிங்களே, நீங்கள் உங்கள் மனசு வேற லெவல் மாமா அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கும் தானே, பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணை கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.